மயிலாடுதுறையில டாஸ்மாக் பார்களுக்கு சீல் வைத்த டிஎஸ்பியின் கார் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. அவர் பாத்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்திற்கு நடந்தேவும் சென்றிருக்காரு. இந்த வீடியோக்கள் அனைத்துமே சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாகவும் பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு. மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பியின் 4 சக்கர வாகனம் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டதாக புகார் ஒன்றும் எழுந்திருக்கு. வாகனம் மாற்று பணிக்கு ஒதுக்கப்பட்டதால் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்தே அலுவலகம் சென்றிருக்காங்க. டிஎஸ்பி சுந்தரேசன் அண்மையில் 23 டாஸ்மாக் பார்களுக்கு சீல் வைத்ததால் டிஎஸ்பி சுந்தரேசன் சென்று வந்த கார் பறிக்கப்பட்டதாக புகார் எழுந்திருக்கு. ஆனால் இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்த காவல்துறை வேறு காரணத்தை கூறியிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக சுந்தரேசன் கடந்த நவம்பர் மாதம் முதல் பணியாற்றி வருகிறார். இவர் பொறுப்பேற்ற முதல் சட்டவிரோத சாராயம் மற்றும் மது கடத்தல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கை மேற்கொண்டு வந்திருக்காரு. மயிலாடுதுறை மாவட்டத்துல அனுமதியின்றி செயல்பட்ட 23 டாஸ்மாக் பார்கள் சீல் வைத்ததுடன் சட்டவிரோத சாராயம் மற்றும் மதுபான கடத்தல் தொடர்பாக 1200க்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களில் 700 பேரை டிஎஸ்பி சுந்தரேசன் சிறையில் அடைத்திருக்கார் என கூறப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து கடத்தல்ல ஈடுபட்ட 5 பேர் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க. இப்படி மயிலாடுதுறை மாவட்டத்துல மது கடத்தல்காரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழும் டிஎஸ்பி சுந்தரேசனின் 4 சக்கர வாகனம் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டதாக சமூக வலைதளங்கள்ல தகவல் பரவி வருகிறது. முதலமைச்சர் வருகைக்கு முன்னர் அமைச்சர் எஸ்கார்டு செல்வதற்கு டிஎஸ்பி சுந்தரேசனின் வாகனத்தை கேட்டு கொடுக்க மறுத்ததால் அவரை பாதுகாப்பு பணிக்காக வெளியூருக்கு அனுப்பி வைத்த மாவட்ட காவல்துறையினர் மீண்டும் பணிக்கு வந்தவுடன் வாகனத்தை அனுப்பாமல் பறித்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனால டிஎஸ்பி சுந்தரேசன் சில நாட்களாக இருசக்கர வாகனத்தில் பணிகளுக்கு சென்று வந்ததாகவும் அந்த வீடியோ காவல்துறை குரூப்பில் பதிவிடப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில டிஎஸ்பி சுந்தரேசன் இன்று தனது வீட்டில் இருந்து மதுவிலக்கு பிரிவு அலுவலகத்திற்கு பணிக்கு நடந்து சென்றது அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மது, சாராயம் உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நேர்மையான டிஎஸ்பியை மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை பந்தோபஸ்து டியூட்டி என்ற பெயரில பல்வேறு மாவட்டங்களுக்கு பணிக்கு செல்லுமாறு தூக்கி அடிப்பதும் பணிக்கு திரும்பிய டிஎஸ்பிக்கு வாகனத்தை வழங்காமல் நடந்து செல்லும் சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டதாகவும் புகார்கள் எழுந்திருக்கு. முன்னதாக மாநில மனித உரிமை கமிஷனில் டிஎஸ்பியாக பணியாற்றிய சுந்தரேசன் காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கொலை வழக்கு, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான என்கவுண்டர்களில் விசாரணை அதிகாரியாக சுந்தரேசன் பணியாற்றியிருக்காரு. அப்போது அவர் காவல்துறையின் தவறுகளை அறிக்கையில் சுட்டிக்காட்டியதால் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார் என்று புகார்கள் எழுந்துள்ளன. டிஎஸ்பிக்கு வாகனம் வழங்கப்படாதது குறித்து மாவட்ட காவல்துறையில் விளக்கம் கேட்டபோது அவரது வாகனம் பழுது காரணமாக ரிப்பேர் செய்ய அனுப்பப்பட்டுள்ளதாக விளக்கமும் அளிச்சிருக்காரு. அதே போல பரவும் தகவல்கள் வதந்தி என்று திட்டவட்டமாக அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இப்போ நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கிற சூழல் தான் ஒரு நேர்மையான அதிகாரி பாத்தீங்கன்னா அவருடைய பாதையில கடமையை சரியா செஞ்சிட்டு இருக்கும்போது இது போல சில அதிகாரிகள் செய்யும் தவறால நல்ல மனிதர் ஒருவர் பாதிக்கப்படுகிறாங்க. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.